எல்லோருக்கும் வணக்கம். தீண்டாமையை ஒழித்த Sri Ramanujar. Sri Ramanujar காவிரி ஆற்றில் ஸ்நானம் செய்வது வழக்கம். அவர் ஆற்றுக்கு செல்லும்போது யாரையாவது பிடித்து கொண்டு செல்வது வழக்கம். ஸ்நானம் செய்வதற்கு முன் முதலியாண்டானை பிடித்து கொண்டு செல்வார். அப்படி அவர் குளித்துவிட்டு கரையேறும் போது பிள்ளை உறங்காவில்லியின் கரத்தை பிடித்து கரையேறுவார். பின்னர் அவருடைய தோளில் கை போட்டு கொண்டு நடந்து செல்வார். இதனை அவருடைய சீடர்கள் பார்த்தார்கள். நாம் பிராமணர்கள் தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த உறங்காவில்லியை ஸ்நானம் செய்த பின்னர் தொடலாமா என்று கேட்டார்கள். அதற்கு Sri Ramanujar, எத்தனைதான் ஞானம் பெற்றாலும் உயர்குலத்தில் பிறந்தோம் என்ற எண்ணம் ஆணவமாக அடிமனதில் இருக்கிறது. இதனால் அடியாருக்கு அடிமை என்ற எண்ணம் மனதில் வரவிடாமல் ஆணவம் தடுக்கிறது. இந்த ஆணவமற்ற அடியவரை தீண்டுதல் மூலம் எனது உடலும் மனதும் தூய்மை பெறுகிறது என்று கூறினார். இதனைத்தான் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் காய சுத்தி என்று குறிப்பிடுகிறார். காயம் என்றால் உடல் என்ற அர்த்தம், சுத்தி என்றால் சுத்தம் என்பது பொருள். காய சுத்தி என்றால் உடல் சுத்தமாகிறது என்பது பொருள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? 1000 ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்த Sri Ramanujar தீண்டாமையை ஒழித்து கட்டிய செயல் வீரர் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒன்றே போதுமானது. அவர் தீண்டாமையை ஒழித்தவர். தீண்டாமை கூடாது என்பதை தமது செய்கையின் மூலம் நிகழ்த்தி காட்டியவர். நாமும் ஸ்ரீ ராமானுஜரின் வழியில் பின்பற்றி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।